Fitness Must Vlogs channel உங்கள் நண்பர்கள் இருக்கும் தொலை மாலை வணக்கம். வீடியோ ஒரே நாள் தான் தோழர். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு நாலு விஷயம் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, போர்ட்டரில் கறி, கருவாடு, மீன் இதெல்லாம் வருது பார்த்தீங்கன்னா, இதை பற்றி ரொம்ப டீப்பாக பேசியே ஆகணுத்தில். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, போர்ட்டரில் ஆர்டர் டவுன் ஆகிறதுக்கு இதுதான் மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது, அதை பற்றி பார்ப்போம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா, லிங்க் ஆப்னு ஒன்று இருந்தது, நிறைய பேருக்கு தெரியும் நினைக்கிறேன். பழைய ஆட்கள், அதாவது ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆப் கொஞ்சம் கொடி கட்டி பறந்தது. இதை பற்றி நம்ம கொஞ்சம் வீடியோவில் இது இதையும் பேசுவோம். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா, மொபைல் ஹோல்டர் பற்றி நம்ம நம்ம நான் வச்சுக்கிற மொபைலில் வச்சு ஹோல்டர் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதை பற்றி நான் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ தனியாக ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அதை நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக நான் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்த போர்ட்டரில் மீன், கருவாடு இதெல்லாம் வருது தோழர் தெரியுமா, இதெல்லாம் அக்செப்ட் பண்ணவே பண்ணாதீங்க தோழர். என் மனசு நான் ரொம்ப ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப கெஞ்சி கேட்டு சொல்கிறேன், தயவு செஞ்சு இதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க தோழர். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, மனசு ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. என்ன பார்த்தீங்கன்னா, பிக்கப் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட போயிட்டு பிக்கப் இடத்துக்கு போயிட்டு உடனே பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு கால் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு எனக்கு தெரியவே தெரியாது என்ன எடுத்துகிட்டு போகிறோன்னு. நான் கறி வந்தாலும் சரி, மீன் வந்தாலும் சரி, கருவாடு எதுவும் எதுவும் சொன்னாலும் நான் வந்து போன உடனே அந்த கடை பார்த்த உடனே இல்லை சார் கேன்சல் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சண்டைக்கெலாம் வருவாங்க. இல்லை சார் நான் பண்ணுறது கொரியர் வேலை, இதெல்லாம் பண்ண மாட்டேன் சார். க நான்வெஜ்ஜு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் இதெல்லாம் not allowed sir, இது கொரியர் ப்ரொஃபஷனல் பதிலாக இண்டிவிஜுவலாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சமாளித்து சண்டை போ ஒரு சில சண்டை போட்டாலும் பெருசாக ஒன்றும் நான் எதிர்த்துலாம் சண்டை போட மாட்டேன், விட்டுட்டு வந்துடுவேன். ஆனால் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசினார். பிக்கப் எடுத்துக்கு போயிட்டேன், நம்ம நம்மளோட போயிட்டு போயிட்டு சார் இந்த மாதிரி லொக்கேஷன் வந்துட்டேன் சார் அப்படின்னா உடனே பார்த்தீங்கன்னா எந்த என்ன ஸ்ட்ரீட்டு அப்படின்னு கேட்டார். இந்த மாதிரி இந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கேன்னு. அது கிடையாது லொக்கேஷன், அது கிடையாது, பக்கத்தில் அதே மாதிரி பக்கத்தில் இன்னொரு சந்து இருக்குது, அதில் உள்ளே வந்துட்டு ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் அங்கே ஃபஸ்ட் லெஃப்ட் எடுத்துகிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னார். சரி பார்த்தீங்கன்னா நான் அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா you turn எடுத்துகிட்டு அது ஒன் வேல வரணும். ஒன் வேல வந்துட்டு மறுபடியும் அந்த சந்துக்குள்ளே உள்ளே வந்துட்டு அவர் சொன்ன அதே ஃபஸ்ட் லெஃப்ட் எடுத்துகிட்டு கரெக்டாக ஃபோன் அடித்தேன். ஃபோன் அடித்தோன்னே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வா வாங்க போங்கன்னு பேசியிருந்தவர் ரெண்டாவது ஃபோன் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு லெஃப்ட் எடுத்து நான் நிற்கிறேன் சார் அப்படின்ன உடனே அவர் பார்த்தீங்கன்னா உன்னை யார் அங்கே போக சொன்னா, நாங்கள் போக சொல்லவே இல்லையே அப்படின்னு கொஞ்சம் கத்துனார். கத்த உடனே பார்த்தீங்கன்னா சார் கத்தாதீங்க சார், நார்மலாக பேசுங்க சார், நார்மலாக அது அதுவே போதும் சார், எதுக்கு சார் டென்ஷன் ஆகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் லெஃப்ட்டில் தானே சார் நிற்கிறேன், நீங்கள் எங்கே வரணும்னு சொல்லுங்கள் வரேன் அப்படின்னு. உடனே நாங்கள் போக சொல்லவே இல்லை, யார் கேட்டு போனேன் அப்படின்னு திருப்பி அதே டாப்பிக்கை திருப்பி திருப்பி அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா சரி இப்போ நான் எங்கே வரணும் அப்படின்னு கேட்டேன். பொறுமையாக தான் நான் கேட்டேன். சரி இப்போ நான் எங்கே வரணும் அப்படின்னு கேட்டேன். அந்த லெஃப்ட் கட் பண்ணது போலாம் இன்னும் ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு ஒரு ஜங்ஷன் வரும், அந்த ஜங்ஷன் வந்து லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்து இன்னும் சொல்லிட்டு இருந்தார். அப்படி இல்லைன்னா ஒன்று பண்ணு அவர் சொல்லிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் மார்க்கெட்டுன்னு யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, அந்த மீன் மார்க்கெட் வந்துட்டு அதில் தான் நம்ம கடை இருக்குது அப்படின்னாரு. சார் மீனா அப்படின்னா ஏன் அப்படின்னாரு. இல்லை சார் மீனான்னு கே மீனை எடுத்துகிட்டு போகிறது வந்து மீன் எடுத்துகிட்டு போகணுமா? ஆமாம். ஏன் என்ன என்னாச்சு அப்படின்னாரு. இல்லை சார் இது வந்து நாங்கள் பண்ணுறது கொரியர் வேலை, இதில் வந்து கறி மீன் கருவாடு எதுவுமே not accepted sir, இது வந்து ஒன்லி ஒன்லி கொரியர் ஐட்டம் மட்டும் தான் எடுத்துகிட்டு போக முடியும், பேக்கட் ஐட்டமு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஏன் இந்த தொழில்னா அவ்வளோ கேவலமா அப்படின்னாரு. சார் நான் தொழிலை பற்றி பேசலை, நான் செய்யக்கூடிய தொழில் இது கிடையாது அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா அது சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அதுக்கு உடனே இமோஷனல் டேமேஜ் அவங்க பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் தொழில் இவ்வளோ கேவலமா அப்படின்னு வேறு மாதிரி இவர் வந்து டாபிக் எடுத்துகிட்டு போகிறாரு. நான் அதெல்லாம் ரொம்ப பே நான் எதாவது சொல்கிறேனே, நான் உங்ககிட்ட இவ்வளோ நேரம் பேச தவிர அவர்கிட்ட ரொம்பலாம் பேசலை. சார் எடுத்துகிட்டு போக மாட்டேன் சார், கே கேன்சல் பண்ணிவிடுங்க சார், அதெல்லாம் நான் கேன்சல் பண்ண மாட்டேன், வேணா நீ கேன்சல் பண்ணிக்கோ அப்படி இப்படின்னு ஒரு மாதிரியா மரியாதை பே எல்லாம் பேசணும்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அது எனக்கு பேசுறதுக்கு இதாக இல்லை. அவர் இப்போ அவர்கிட்ட சண்டை போட எனக்கு தைரியம் இல்லை. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா தயாராக இருக்கார். அவர் பேச பார்த்தீங்கன்னா கேவலமான தொழிலா அப்படி இப்படின்னு. நான் அதான் சொன்னேன், சார் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஐம்பத்தி ரெண்டு ரூபா அமௌண்ட்டுக்கு பிக்கப் லொக்கேஷனும் தப்பு, ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போகிற பொருளும் அது கிடையவே கிடையாது, கொரியர் பொருளும் கிடையாது, மரியாதையும் போச்சு உங்ககிட்டேருந்து. ஃபஸ்ட்டு நல்லா வாங்க போங்க பேசுனீங்க, ரெண்டாவது வாட்டி ஃபோன் அடிக்கும் போது ஏ ஏன் உன்னை என்னை கேட்டியா எப்படி நீ இங்கே போகலாம் அப்படி இப்படின்னு மரியாதை இல்லாமல் பேசுனீங்க. இதெல்லாம் கேட்டு நான் அந்த ஐம்பது ரூபா பொருளுக்காக நான் அலையணுமா சார் அப்படின்னு உடனே பார்த்தீங்கன்னா என்னையா பண்ணும், ஆர்டரை கேன்சல் பண்ணியா அப்படின்னு. எங்கள் எங்களுக்கு கேன்சல் பண்ணுற ஆப்ஷன் இருந்திருந்தால் நான் இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க போகிறதில்ல சார் அப்படின்னு உடனே நான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேன்சல் பண்ணுற மாதிரி இல்லை. இன்னமும் அவர் சண்டை போடுறதுக்கு அவர் தயாராக இருக்கார். அவர் ஏன்னா அவங்க அந்த லைன்லேயே இருக்கிறனால அவங்க தைரியமாக சண்டை போட தயாராக இருக்காங்க. நம்மளுக்கு அந்த சக்தி இல்லை. நான் உடனே பார்த்தீங்கன்னா ஃபோனை கட் பண்ணிவிட்டு கஸ்டமர் கேருக்கு சப்போர்ட்டுக்கு ஃபோன் போட்டு, மேடம் ஏன் மேடம் நீங்கள் இதெல்லாம் அக்செப்ட் பண்ணுறீங்க அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டால், இல்லை சார் அவங்க வாட்டுக்கு புக் பண்ணிடுறாங்க, இதுதான் ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது, கேன்சல் பண்ணு நான் பண்ணிடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ப கஸ்டமர் சப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா பண்ண முடியல, ஏதோ ஆப்ஷன் ஏதோ காட்டுது போதுக்கு. ஸோ அதனால் ஏன்னா வெயிட்டிங்கில் இருக்குல்ல, அது கொஞ்ச நேரம் ஆகும் போகுது கேன்சல் ஆகிறதுக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் ஓவர் லோடடுன்னு சொல்லிட்டு ஓவர் வெயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் நானே பண்ணிட்டேன். ஏன்னா இனிமேல் கேட்டு கஸ்டமர் கேட்டு கேன்சல் பண்ண சொல்ல அது போயிட்டே இருக்கும். அது பார்த்தீங்கன்னா கடைசியில் நான் கேன்சல் பண்ணிவிட்டு வந்துட்டேன். ஸோ இதே இது தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன் தோழர். இது என்னென்னா நம் நீங்கள் தைரியமாக சண்டை போட மாட்டேங்கிங்க தோழர். நீங்கள் எடுத்துகிட்டு போகிறத நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போகிறீங்க, கறியும் மீனெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க. அதனால தான் இவங்கெல்லாம் வந்து அசால்ட்டாக நம்மளுக்கு நம்மகிட்ட சண்டை போட தயாராக இருக்காங்க. நம்மளுக்கு சண்டை போடுற சக்தியும் கிடையாது, நம்மகிட்ட அந்த அளவுக்கு பவர்ட்டியும் கிடையாது. இவங்க பவர்ட்டியான ஆள்கிட்ட சண்டை போடவும் மாட்டாங்க. நம்மளை மாதிரி கீழே நம்மளை மாதிரி கஷ்டப்படுற ஆள்கிட்ட ஈஸியாக சண்டை போடுவாங்க. தோழர் தோழர் இது மட்டும் அக்செப்ட் பண்ணாதீங்க தோழர். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தோழர், ஆர்டர் போர்டரில் வந்து ஆர்டர் டவுனர் ஆகிறது டவுன் ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சில பாயிண்ட்ஸ் இருக்குது. பாயிண்ட் நம்பர் ஒன் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடக்குது. ஒன்றுமே இல்லை. லாஸ்ட் வீடியோ நான் போட்டேன் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினோரு ஆர்டர் வந்து ஸ்கிப் பண்ணேன் அப் அப்படி சொல்லிட்டு நான் போடலை. அது வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு சொன்னான், இந்த மாதிரி என்ன சொன்னான் அப்படி பார்த்தீங்கன்னா, நான் ப்ரைம் மெம்பர் சூப்பராக போகுது, ப்ரைம் ப்ளஸில் இவ்வளோ தான் வருது ஆர்டரு, ஐம்பது ரூபா ஆர்டர் அறுபது ரூபா ஆர்டர் வருது, நூறு எழுபது ரூபா ஆர்டர் தான் வருதுன்னு சொன்னான். ஆனால் அவன் சொன்னதை கேட்டுக்கிட்டு நான் அந்த வீடியோ போட்டேன் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் மூணு நாள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் சுத்தமாக டவுன் ஆச்சு தோழர். ஆர்டரே வரல. நான் ப்ரைம் மெம்பராக இருந்து ஒரு ஆர்டர் ரொம்ப ஒரு ஆர்டர் வரத்துக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுது. நீங்கள் சிட்டிக்குள்ளே இருந்தீங்கன்னா வேணால் உங்களுக்கு ஆர்டர் வரும். ஆனால் அவுட் ஆஃப் சிட்டியில் இருந்தீங்கன்னா ஆர்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம்லாம் ஆகும். ஸோ அடுத்தவங்க சொல் பேச்சு நம்ம கேட்கக்கூடாது. நம்ம வாட்டுக்கு நம்ம வேலை கரெக்டாக பண்ணுறோமா அதை மட்டும் நம்ம நம்மளுக்கு எது செட் ஆகுதோ அதை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். Point number two, over skip பண்ணோம்னா ஆர்டர் டவுன் ஆகும். பாயிண்ட் நம்பர் த்ரீ, நம்ம கேன்சல் பண்ணாலும் சரி, கஸ்டமர் கேன்சல் பண்ணாலும் சரி, அதிகமான கேன்சலேஷன் ஆச்சுன்னா பெர்ஃபார்மன்ஸ் குறையும், ஆர்டர் ஆர்டர் வந்து டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே தோழர், இதுதான் ஆர்டர் டவுன் ஆகிறதுக்கான இது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த லிங்க் ஆப்பை பற்றி நம்ம பேசுவோம் தோழர். மூணாவது விஷயம் லிங்க் ஆப் பார்த்தீங்களா தோழர், அந்த லிங்க் ஆப் தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு ப்ரொசீஜர், ஒரு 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 ஆஃபீஸ்னால் ஒரு பெர கரெக்டான ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா லிங்க் ஆப் தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லிங்க் ஆப் தான் வந்து பார்த்தீங்கன்னா டன்சோ தான் அந்த டைமில் போட்டியாக இருந்தது. டன்சோவும் லிங்க் ஆப்பும் செம போட்டியாக இருந்தது. ஆனால் லிங்க் ஆப் நல்லா இருந்தது. ஒரு தனி பில்டிங், அந்த ராதாகிருஷ்ணன் ரோடு பார்த்தீங்கன்னா அந்த சரௌண்டிங்கில் தான் இருந்தது. லிங்க்குன்னு பெரிய பில்டிங் இருக்குது. இப்போ வேறு ஏதாவது ஆஃபீஸ் வந்துருச்சு. பெரிய லிங்க்குன்னு ஒரு பெரிய போர்டு போட்டு அந்த பில்டிங் இருந்தது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரெண்டு ஆப்ஷன் வச்சுருந்தாங்க. என்ன, நம்ம ஒர்க் பண்ணுறதா இருந்தால் மார்னிங் வந்து மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும், நான் மார்னிங் நைன்லேருந்து நைட்டு நைன் வரைக்கும் நம்ம வேலை செஞ்சு வேலை செஞ்சே ஆகணும். ஆஃபீஸில் வேலை செய்யறதா இருந்தால், அதாவது அந்த டெலிவரி ஜாப்பில் சேலரி வந்து அதுக்குன்னு ஃபிக்ஸு சேலரி கொடுப்பாங்க. இல்லை பார்ட் டைமாக வேலை செய்யணும் morning ten to evening six, இதில் எப்போனாலும் லாகின் பண்ணிக்கலாம். அதில் நம்ம இதே மாதிரி போட்டுற மாதிரி எந்த என்ன என்ன இடத்துக்கு வேணால் போனோம், அதுக்கான அமௌண்ட் இருந்தது. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படி பார்த்தீங்கன்னா அந்த லிங்க் ஆப்பில் தான் அந்த ப்ரொசீஜர் கரெக்டாக இருக்கும். ஃப்ரேம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீக் நான் ஜாயின் பண்ண புதுசில் ஃபஸ்ட்டு வீக்கில் மட்டும் கொஞ்சம் இது வச்சுருந்தாங்க. அதாவது அந்த ஃப்ரேம் இருக்குது பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஃப்ரேமுக்குள்ளே அந்த பொருள் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் அக்செப்ட் ஆகும். அந்த ஃப்ரேமை தாண்டி அகலமாக இருந்தாலோ இல்லை வெயிட் ஏதாவது சம்திங் ஏதாவது அந்த ஃப்ரேமுக்குள்ளே அந்த ஃபோட்டோ அந்த ஃபோட்டோ அக்செப்ட் ஆகலைன்னா அது அக்செப்டே ஆகாது, ஆர்டர் வந்து அக்செப்டே ஆகாது. அந்த மாதிரி வச்சுருந்தாங்க லிங்க் ஆப். அது கரெக்டாக அவங்க ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதே தான் இந்த போர்ட்டரும் பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுது தோழர். சில பொருள்லாம் அக்செப்ட் நான் அக்செப்டபுளாக இருக்கும், சில பொருள் அக்செப்ட் பண்ணும். அந்த மாதிரி ஒரு வாரம் ட்ரை ட்ரையலுக்காக பண்ணாங்க, சூப்பராக பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஆப் என்ன ஆச்சுன்னே தெரியலை. ஸோ அது லிங்க் ஆப் எனக்கு ஞாபகப்படுத்தணும்னு தோணுச்சு. அந்த மாதிரி இவங்களும் ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது தோழர். சரி, அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா தோழர், இதை நம்ம அந்த மொபைல் ஹோல்டர் பார்த்தீங்களா, அதை பற்றி நம்ம கொஞ்சம் டீப்பாக பேசணும் தோழர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் ஹோல்டர் பற்றி நம்ம பேசணும். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா மொபைல் ஹோல்டர் நீங்கள் வாங்குறதா இருந்தால் சார்ஜர் இருக்குது பார்த்தீங்களா, சார்ஜரோட சேர்ந்து ஒரு பார்த்தீங்கன்னா அது வாங்கவே வாங்காதீங்க, அதை நம்பி வாங்கவே வாங்காதீங்க. அது அது முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஃபேக்கு ஃப்ராடு தான் நிறையா பண் ஃப்ராடுத்தனம் தான் நிறையா பண்ணுறாங்க. நானே பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஷிடாய் நகர் சைடு சரௌண்டிங்கில் ஒன்று போட்டிருப்பேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பட்டாளத்தில் ஒன்று போட்டிருப்பேன். பட்டாளத்தில் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு பத்து வருஷம்லாம் அதெல்லாம் செம்மையாக உழைக்கும். அது அதெல்லாம் எத்தனை வருஷம்னாலும் போகும், அதுக்கு நானே கேரண்டி கொடுப்பேன். ஆனால் இந்த ஷினாய் நகர் சரௌண்டிங்கில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, மொபைல் ஹோல்டரோட சேர்த்து சாரி மொபைல் ஹோல்டரோட சேர்த்து இந்த சார்ஜரும் கனெக்ட் கொடு சேர்த்து கொடுப்பாங்கன்னு. அது வேலைக்கே ஆகாது. அது வந்து பார்த்திங்கன்னா சரியான அது ஃபேக் அது. ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு போடும்போது நல்லா பேசுகிறாங்க, ரிப்பேருன்ட்டு போகும்போது பார்த்திங்கன்னா அது வேலைக்கு அவசியம் தூக்கி போடணுங்க, நீங்கள் புதுசாக தாங்க போடணுங்க. எத்தனை வாட்டி புதுசாக போகிறது, மூணு நாலு வாட்டி போட்டாங்க, இன்னமும் போகிறது அப்படி கேட்டால் அதுக்கு அவ்வளோதாங்க, அது வேரண்டி கிடையாது கேரண்டி கிடையாது அப்படின்னு ஒரு மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அது செட்டே ஆகாது தோழர், அது செட் ஆகாத தோழர். முடிஞ்சால் நான் அதை போட முடிஞ்சால் அது வீடியோவில் வேணால், அது சாரி டிஸ்கிரிப்ஷனில் வேணால் அந்த லிங்க்கை நான் காட்டுறேன். அந்த அதை போட முடிஞ்சால் போடுறேன் கமெண்ட்டில், கமெண்ட் செக்ஷனில். ஆனால் அது எனக்கு தெரிஞ்சு மொபைல் ஹோல்டர் மட்டும் வேணால் வாங்கிக்கோங்க, கனெக்டர் அதாவது சார்ஜர் வாங்காதீங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த பவர் பேங்க், இந்த மாதிரியான பவர் பேங்க்கு வந்து ஓகே சூப்பராக சொல்லலாம். ஏன்னா இது வாங்கி ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆச்சு, இன்னும் நல்லா உழைக்குது. இதுக்கு வேரண்டி கார்டு கூட கொடுத்துருக்காங்க, ஆறு மாதம் வேரண்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து லைன் கம்பெனி. இது மட்டும் இல்லைன்னா நிறையா இருக்குது. இது வந்து லைனு கம்பெனி.
இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ், இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூறுரூவா. எத்தனை ஆயிரம் எம்ஏஹெச் எம்ஏஹெச்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் எம்ஏஹெச் இது பவர் பேங்க்கு. இது வந்து இதுலேருந்து மொபைல் எத்தனை வாட்டி சார்ஜ் ஏற்றிக்கலாம் அப்படி பார்த்தீங்கன்னா நாலு வாட்டி ஏற்றிக்கலாம். இதுலேயே பாயிண்ட் இருக்கு பாருங்கள், நாலு பாயிண்ட் இருக்கு பாருங்கள். நாலு வாட்டி இதை வந்து சார்ஜ் ஏற்றிக்கலாம் ஃபுல்லாக, சரியா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ மணி நேரம் சார்ஜ் ஏ இதுக்கு எவ்வளோ நேரம் சார்ஜ் பண்ணணும் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட்லேயோ இல்லை ஒன் பாயிண்ட் கம்மியாக இருந்தாலோ இது வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரத்துக்கு ஆகும், டைம் ஆகும். இல்லை ரெண்டு பாயிண்ட்டு மூணு பாயிண்ட் அப்படி இருக்குன்னா ஒன் ஹவர்லேயே வேலை முடிஞ்சிடும், சார்ஜ் ஏறிடும். இதுதான் அந்த சார்ஜ் ஏற்றுற சைடு. இப்போ மொபைலுக்கும் சரி, இதுக்கு க இது பண்ணுறதுக்கும் சரி, இதுலேயே அவங்க பின்னு இது கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆறு மாதம் வேரண்டி. இது இல்லாமல் இன்னும் நல்ல குவாலிட்டியாக வேணும் அப்படின்னா எப்படி பார்த்தீங்கன்னா கையில் ஒரு கேஷ் ஒரு ரெண்டாயிரரூவா வச்சுக்கோங்க. ஏன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா ஜியாமி. அது வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயர் வேரண்டி ஷோரூம்லேருந்தே டேரெக்டாக நம்ம போய் மாற்றிக்கலாம். நேராக ஷோரூம் எங்கெங்கே இருக்கோ அந்த இடத்துல போய் நீங்கள் வந்து டேரெக்டாக அந்த வேரண்டி கார்டு எடுத்துகிட்டு போய் அவங்ககிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அது ஏதாவது ஃபால்ட்னா அதை சரி பண்ணி கொடுத்துருவாங்க, சரிங்களா? அது வந்து ஆனால் எம்ஏஹெச் கம்மி. அது வந்து பார்த்திங்கன்னா டென் தௌசண்ட் எம்ஏஹெச் மட்டும்தான். ரெண்டு வாட்டி மட்டும் தான் சார்ஜ் பண்ண சார்ஜ் ஏற்றிக்க முடியும். இது நான் ரெண்டு மூணு வாட்டி ஏற்றிக்குவேன். எனக்கு ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டிக்கு மேலெலாம் எது ஏற்ற மாட்டேன், அவ்வளோதான். ரெண்டு வாட்டி தான், ஒன்று ரெண்டு வாட்டி தான் பண்ணுவேன். அது ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் எம்ஏஹெச் சொன்னல ஜியாமி, அது ஒன் இயர் வேரண்டி அது. ஸோ இது எங்கே கிடைக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த இது நான் எங்கே வாங்கினேன் அப்படி பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் ரவுண்டான டுவர்ட்ஸ் அண்ணா ஆர்ச் போகிறோம்ல, அந்த அண்ணா ஆர்ச்சுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு இருக்கும் பாருங்கள். அந்த பிரிட்ஜு கீழேயே அண்ணா ஆர்ச்சிலேயே, அதாவது அண்ணா ஆர்ச்சி வெளியே வந்துடாதீங்க. அண்ணா ரவுண்டான வந்து அண்ணா ஆர்ச்சி வெளியே வர வேணாம். அதுக்கு முன்னாடி அந்த அண்ணா ஆர்ச்சிக்கு முன்னாடியே லெஃப்ட்லேயோ ரைட்லேயோ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லேயும் மொபைல் ஷோ ஷாப்ஸ் நிறையா இருக்கும். அந்த இடத்துல எங்கே வாங்கினாலும் உங்கள்கிட்ட நிறைய நிறைய வச்சுருக்காங்க அவங்க. அங்கெல்லாம் எல்லாம் குவாலிட்டியாக வச்சுருப்பாங்க, கேரண்டியாக வச்சுருக்காங்க. கேரண்டி கார்டு கொடுக்குறாங்க அப்படின்னாலும் நீங்கள் டக்குன்னு வாங்கிடலாம். ஏன்னா எனக்கு ஒரு ஃபால்ட்டு இல்லை. அந்த மொபைல் ஹோல்டர் ஒரு மூணு நாலு வாட்டி மாற்றிட்டேன், இது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒன்று என்னென்னா இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மாட்டேன். இந்த வேரண்டி கார்டு கொடுக்குறாங்கல்ல, ஃபிசிக்கல் டேமேஜ் மட்டும் எதுவும் ஆகக்கூடாது. நம்ம சைட்லேருந்து ரொம்ப சேஃப்டியாக பார்த்துக்கணும். இது வெயிட்டான, ஆமாம் தோழர், இது கொஞ்சம் வெயிட்டு தான், செம வெயிட்டு. ஜியாமி வந்து வெயிட்டு கம்மியாக இருக்குது. ஆனால் இது என்னென்னா ஃபிசிக்கல் டேமேஜ் எதாவது ஆச்சுன்னா அதுக்கு நம்ம தான் பொறுப்பு. கீழே போடக்கூடாது, டம்முன்னு கீழே போட்டு உடச்சிடக்கூடாது, எதுவும் எதுவும் ஆகக்கூடாது, மேலே அது டேமேஜ் இருக்கக்கூடாது. உள்ளே உள்ளார ஏதாவது ப்ராப்ளம்னா அவங்க சரி பண்ணி கொடுத்துருவாங்க, டெக்னிக்கல் ஃபால்ட் அவங்க சரி பண்ணி கொடுத்துருவாங்க, மாற்றி கொடுத்து சரி பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே கீழே கீழே உளுந்தா அது ஏதாவது உடஞ்சதா போச்சுன்னா அது நம்ம பொறுப்பு தான். அது மட்டும் தான் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. சின்னதாக இது கூட பாத ஸ்க்ராட்ச் இல்லாமல் பார்த்துக்குவாங்க, அவ்வளோதான். ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுதான் பெஸ்ட்டு. பவர் பேங்க் தான் இப்போதைக்கு பெஸ்ட்டு. ஒரு சிலருக்கு பவர் பேங்க் செட் ஆகாமல் இருக்கும், ஆனால் கேரண்டி கார்டு உள்ள பவர் பேங்க் வாங்கிக்கோங்க. அட்லீஸ்ட் இது என்ன ஆறு மாதம் சொல்கிறாங்களே, எனக்கு ரெண்டு மாதம் மூணு மாதத்துலலாம் அந்த மொபைல் ஹோல்டர் கணக்கு சார்ஜர் போயிடும், தண்ணி பட்டா போயிடும், அது பள்ளத்தில் ஏற்றி டப்பு டப்புன்னு ரெண்டு வாட்டி எகிரி விழுந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அந்த ஹோல்டரோட இது கனெக்ட் சார்ஜர் போச்சு. அது எச்சி தொட்டி தான் ஒட்டுவாங்களா என்னன்னு தெரில, ஃபெவிக்க ஃபெவிக் போட்டு ஓட்ட மாதிரி இருக்கும், அதுக்கும் பிச்சுட்டு வந்துடும் ஒயரு. ஸோ இதான் பெட்ரு. இது அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணிக்கலாம். பாய்.